ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு போஸ்ட் பார்த்தேங்க. காலையிலேயே ஒரு பிரதர் வந்து போட்டிருந்தார். ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருக்காரு. எத்தனை பேர் கண்ணில் பட்டுச்சுன்னு தெரியல. நான் இன்னைக்கு தான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒரு பையன் வந்து சாக போறான். கடவுள் வந்து நீ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போற அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் வந்து கடவுள்கிட்ட வந்து, கடவுளே எனக்கு ஒரு மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க, எங்க அம்மாவை மட்டும் பார்த்து நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போ அந்த கடவுளும் வந்து சரி ஓகே அந்த ஒரு மணி நேரம் உனக்கு டைம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அனுப்புனவன் சும்மா நேராக அவங்க வீட்டுக்கு போகாம போற வழி எல்லாமே அவங்க ஃப்ரெண்டு, சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்கள்ட்டலாம் ஒரு நம்ம தான் சாக போறோமேன்னு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டே போயிருந்திருக்கிறான். போயிட்டு ஒரு மணி நேரம் முடிஞ்சிருச்சு. கடவுளும் அழைச்சிக்கிட்டாரு. அப்ப போயிட்டு அங்க அழுகுறான். கடவுளே எனக்கு வந்து எங்க அம்மாவை பார்த்து நான் பேசணும்னு உங்கள்கிட்ட டைம் கேட்டேன், அது எங்க அம்மாவை பாக்குறதுக்குள்ளேயே என்னை அழைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்ட்டு அவன் அழுகுறான் ரொம்ப. அப்ப கடவுள் கேட்டு சொன்னாராம், நீ என்ன கேட்ட, ஒரு மணி நேரம் டைம் கேட்ட, நான் கொடுத்துட்டேன். ஆனா நீ வந்து நேரா பார்க்க வேண்டியது உங்க அம்மாவை பார்க்காம போற வழி வர்ற வழி எல்லாமே வந்து நீ பேசிட்டு இருந்துட்டு அங்கேயே நீ செலவழிச்சிட்ட, நான் கொடுத்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாராம். லாஸ்டா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காலம் வந்து ரொம்ப சின்னதுங்க, நீங்க அடைய போற இலக்கை நோக்கி போங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாம அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. நேத்து பொழுத இன்னைக்கு திருப்பி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. நாளை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாது, ஏன் அடுத்த நொடிங்கிறதே நிரந்தரம் கிடையாது. ஸோ வந்து கிடைக்கிற டயத்தை வேஸ்ட் பண்ணாம நீங்க எதை நோக்கி போகணும், எதை அடையணும்ன்ட்டு உங்க இலக்கு இருக்கும் ஒன்று, அதை நோக்கியே போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Okay, thank you, bye.